அங்கிள்னு சொன்னதுக்கே ஆளும் கட்சி தொடங்கி அவங்க அடிமை கட்சிகள் வரை அரசியல் நாகரிகம் கெட்டு போச்சுன்னு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
பெண்களை கொச்சைப்படுத்துவதற்கும் பெண் முதல்வரை சட்டமன்றத்துல மானபங்கம் செஞ்சு சிரிச்சதற்கும் பெருமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாகரிகம் பற்றி பேசுவதுதான் பெரிய நகைச்சுவையே. பொதுக்கூட்டம் போட்டு ஆண்கள் மட்டும் இருங்க, பெண்கள் எல்லாம் கலைந்து செல்லுங்கள் என்று சொல்லி ஆபாசமாய் பேசுவதற்கே பேச்சாளர்களை வளர்த்துவிட்ட ஆளும் ஆண்ட கட்சிகள் வார்த்தை நாகரிகமின்றி தலைவர் விஜய்க்கு பாடம் எடுப்பதுதான் வேடிக்கையே.
My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
பத்திரிகையாளர்கள் முன்பே பெண்களை கொச்சையாக பேசிய போலி தமிழ் தேசிய முகமூடிகள் கூட முதல்வரை சந்தித்து அசைன்மெண்ட் வாங்கி வந்து தவெகவை தாக்குகின்றன. பட்டங்கள் என்பது மக்களாக தருவது, மக்கள் எதுவும் தரவில்லை என்பதற்காக
என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
நான் தான் அப்பா என்று வலிந்து விளம்பரம் செய்தது ஆளும் முதல்வருக்கு சரி என்று பட்டால் அங்கிள் என்ற சொல் மட்டும் எப்படி நாகரிகமற்ற வார்த்தையாகும்?
ஐயோ ஐயோ ஐயோ, very very worst uncle, very very worst.
ஒன்றியத்து பாஜகவும் மாநிலத்து திமுகவும் மறைமுக கூட்டணி என்பதை மக்களிடம் அம்பலப்படுத்தும் தலைவர் விஜயின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி போயிருக்கும் திமுகவின் கூட்டம் அவதூறுகளை பேச ஆள் திரட்டி அற்ப அரசியல் செய்து வருகிறது.
Uncle is very very wrong uncle, is very very wrong.
அரசியலின் நாகரிகத்தை புதிய அத்தியாயத்தை எழுதும் தலைவர் விஜய் அவர்களின் எழுச்சியை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. தடுக்க நினைத்தால் தவெக தொண்டர்கள் அதை முறியடிப்பார்கள்.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.